ஒரு வருட ஆரம்பத்தில் அல்லது மாத ஆரம்பத்தில் நபித்தோழர்கள் இவ்வாறு கூறுபவர்களாக இருந்தார்கள். நபித்தோழர்கள் அல் குர்ஆனின் அத்தியாயங்களை கற்றுக்கொள்வது போன்று தங்களுக்கு மத்தியில் இந்த பிரார்த்தனையை கற்றுக்கொண்டார்கள் என்ற செய்தியை இமாம் பகவிக்குரிய முஅஜமுஸ் சஹாபா என்ற நூலிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த பிரார்த்தனை தொடர்பாக தபரானியிலே வரக்கூடிய இமாம் தபரானிக்குரிய மௌஜமுல் அவுசத்தில் வரக்கூடிய செய்தி பலவீனமாக இருந்தாலும் முஅஜமுஸ் சஹாபாவில் வரக்கூடிய செய்தி ஆதாரபூர்வமானது என்று இமாம் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா தனது இசாபா என்ற நூலிலே குறிப்பிடுகிறார்கள். இந்த பிரார்த்தனையை நாமும் வருடத்துடைய ஆரம்பத்தில் மாதத்துடைய ஆரம்பத்தில் கூறி வருவோம். அல்லாஹும்ம அத்ஹில்ஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் வஜிவாரின் மினஷ் ஷைத்தான் வரித்வானின் மினர் ரஹ்மான். யா அல்லாஹ், அமைதி, ஈமான், சாந்தி, இஸ்லாம், ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு, ரஹ்மானின் பொருத்தத்துடன் இதை பிறையை எமக்கு நுழையச் செய்வாயாக, உதிக்கச் செய்வாயாக. அறிவிப்பவர் அப்துல்லா இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதார நூல் முஅஜமுஸ் சஹாபா, இமாம் பகவிக்குரியது, 3ஆம் பாகம் 543வது பக்கம்.